Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளோட ஈர்ப்பு சக்தியை அபரிமிதமாக அதிகப்படுத்திக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க சில பொருட்கள் போதுமானதுங்க. லவங்கப்பட்டை இருந்தது அப்படின்னா அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நாள் கிழமை வர்றப்போ நீங்கள் அதை ஒரு ஒரு ஸ்பூன் வந்து குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்கன்னா உங்களோட பிளாக்ஸ், எனர்ஜி பிளாக்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாம் வந்து காணாமல் போயிடும். அண்டு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஆறா எல்லாரும் உங்ககிட்ட வந்து பேசுகிற அளவுக்கு வைப்ரேஷன்லாம் நீங்கள் மாறிடுவீங்க. இன்னொரு ஒரு வகை என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஏற்றுற விளக்கில் அந்த பொடியை சேர்க்க முடியும்னா சேர்க்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, மெழுகுவர்த்தி இருக்குல்ல, உங்களுக்கு வேக்ஸ் கிடச்சதுன்னா மெழுகுவர்த்தி நீங்கள் அதை form பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மெழுகுவர்த்தி இருக்கிறத ஒரு சட்டியில் போட்டு அதை உருகினதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தீபத்துலேயோ அகல்லையோ இல்லை என்ன ஷேப் வேணுமோ அதில் ஊற்றி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு கிராம்பு முழுசாக போட்டுட்டு லவங்க பொடியும் போட்டுட்டு கலந்துட்டு அதில் நடுவில் ஒரு திரி மட்டும் வச்சுட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது உணர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது காஞ்சு மெழுகுவர்த்தி மாதிரியே இருக்கும். என்ன ஷேப்பில் நீங்கள் ஊற்றிருந்தீங்களோ அந்த ஷேப்பில் அதை நீங்கள் வந்து வீட்டில் பொருத்தி வைக்கலாம். இதனால் வர்ற பயன்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கொசு வராது, medicinal எஃபெக்ட் இருக்குது, ஆரோக்கியம் நல்லா மெயின்டைன் ஆகும், நல்லா மூச்சு இழுத்து விட விட அந்த பிளாக்ஸ் ரிமூவ் ஆகுறது நம்மளுக்கே தெரியும். அண்ட் அதே மாதிரி ஈர்ப்பு சக்தி அதிகமாகும், பணம் சம்மந்தப்பட்ட ஈர்ப்பு சக்தியும் அதிகமாகும், நம்மளோட சந்தோஷம் சம்மந்தப்பட்ட ஈர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத நிச்சயமாக இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.